நம்பிக்கை துரோகம் என்பது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? மகாபாரத போர் முடிந்த பின் சில காலம் நல்லாட்சி செய்த பாண்டவர்கள் பரீட்சித்திடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு முக்தி பெற முடிவு செய்தனர். இதனால் மேருமலையை நோக்கி பயணம் செய்ய புறப்பட்டனர். பாண்டவர்கள் திரௌபதி மற்றும் யுதிஷ்டிரன் வளர்த்த ஒரு நாயும் அவர்களை பின்தொடர்ந்து சென்றது. பயணத்தை தொடர்ந்து சிறிது நேரத்தில் திரௌபதி மயங்கி கீழே விழுந்தாள். அதனை அடுத்து சகாதேவன், நகுலன், அர்ஜுனன், பீமன் என ஒருவர் பின்னொருவராக சுருண்டு விழுந்தனர். இறுதியில் தர்மனும் அவரை தொடர்ந்து வந்த நாயும் மட்டுமே பயணத்தை தொடர்ந்தனர். அந்த சமயம் தர்மரை நோக்கி வந்த இந்திரன் தன் விமானத்தில் ஏறும்படி தர்மரை அழைத்தார். அப்போது தர்மர் கூறினார், நான் நாட்டை விட்டு வந்ததிலிருந்து என்னை பின்தொடர்ந்து வந்த இந்த நன்றியுள்ள ஜீவனையும் என்னுடன் அழைத்து வர அனுமதி அளியுங்கள் என்றார். இந்திரனோ நாய்கள் இழிப்பிறவிகள், சொர்க்கம் வர தகுதியற்றவை என நாயை விமானத்தில் ஏற்ற மறுத்துவிட்டார். அதற்கு தர்மன் கூறினார், ஐயனே, கொடிய பாவம் என்பது அடைக்கலமாக வந்தவரை காப்பாற்றாமல் இருப்பது, பெண்களை கொல்வது, நல்லவர்களின் பொருளை அபகரிப்பது, நண்பனுக்கு தீங்கு செய்வது ஆகிய நான்கும் கொடிய பாவமாகும். இந்த பாவங்களை விட மிக கொடிய பாவம் நம்பிக்கை துரோகம். எனவே என்னை நம்பி வந்த இந்த நாயை தனியே விட்டு வரமாட்டேன். தனக்கு அப்படி ஒரு சொர்க்க வாழ்வும் வேண்டாம் என்றார் தர்மர். இது நாள் வரை தர்மரை தொடர்ந்து வந்த நாய் தர்ம தேவதையாய் உருவெடுத்து, தர்மரே, உன் பெருமையை உலகுக்கு உணர்த்தவே உன் பின்னால் நான் வந்தேன். இழிந்த பிறவியான நாய்க்கும் நல்லது நடக்க வேண்டும் என நினைத்ததால் உனக்கு நிகரான ஒருவன் விண்ணிலோ மண்ணிலோ பிறக்க மாட்டான். மனிதர்கள் இறந்த பின் அவர்களின் ஆன்மா மட்டுமே சொர்க்கம் செல்லும். நீ உடலுடனே சொர்க்கம் செல்வாய் என வாழ்த்தினார் தரும தேவதை. நம்பிக்கை துரோகம் என்பதில் ஆண் பெண் என்ற பாகுபாடு கிடையாது. தன்னை நம்பி வந்த எந்த ஒரு ஜீவனையும் கைவிடுவதால் ஏற்படும் பாவமே மிக கொடிய பாவம்.